இந்த பேஜில் இருக்கிறத ஃபுல்லாக முடிச்சிட்டோம்ப்பா. இப்போ இந்த பேஜ் வந்து பார்க்குறோம். எவ்வளோ பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்கன்னு தெரியாது. ஆனால் எடுத்து வச்சிருந்த 25 மினிட்ஸ் வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இன்ஷால்லா பேபியை விட்டுட்டு எடிட் பண்ணதாக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து 10 மினிட்ஸ் 12 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கவர் பண்ணி எடிட் பண்ணி லாங் வீடியோஸில் இன்ஷால்லா இன்றைக்கி நாளைக்குள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? சுக்குனோடது சுக்குன், இன்னொரு பேர் என்ன சொன்னோம்? ஜசமோடது ஜசம். சுக்குனோட பாடம் தான் பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாமா? பா ரா ஜபர் ப இர் பர் பர். நூன் ரா ஜபர் ந இர் நர் நர். ராய சாக்கினா பற்றி, அதாவது சுக்குன் பெற்ற ராவுடைய பாடம் வந்து தனியாக இருக்கும். அது வந்து இன்னும் நம்ம வந்து அப்லோட் பண்ணல. எஸ்என்எல் குர்ஆனில் இல்லை. நூறானி காய்தா படிக்கும்போது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நான் 2-3 வீடியோஸில் சொல்லியிருந்தேன். இன்ஷால்லா நூறானி காய்தாவில் இந்த சுக்கூன் பெற்ற ராவுடைய பாடம் அவ்வளவு தெளிவாக எழுதப்பட்டிருக்கும். இன்ஷால்லா அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிரும், புரிஞ்சிரும். சாரி. ஜீம் ரா ஜபர் ஜ இர் ஜர் ஜர். ஜீம் தா ஜபர் ஜ இத் ஜத் ஜத். இதுவே தால் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஜத்து ஜத்து இத்து அந்த மாதிரி. இது வந்து ஜத், அவ்வளோதான். ஹ ஹ ஹ தா ஜபர் ஹ இத் ஹத் ஹத். மீம் தா ஜபர் ம இத் மத் மத். மீம் ஹ இந்த வந்து எழுத்தோட பிறப்பிடமே தொண்டையோட அடிப்பகுதி, கனமாக ஓதணும், வயிற்று கீழேருந்து அடி வயிற்றுலேருந்து ஓதுற மாதிரி ஓதணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இந்த எழுத்தே வந்து கொஞ்சம் கனமாக தான் இருக்குமே தவிர நம்ம வந்து கல்கலா பண்ணி ஓதுறதில்லை. கல்கலா மீன்ஸ் ஒரு 2 முறைகள் அந்த மாதிரி ஜத்து ஜக்கு அந்த மாதிரி வந்து ஓதுறதில்லை. இந்த எழுத்தோட பிறப்பிடமே வந்து ஹெவி, புரிஞ்சுக்கோங்க. மீம் ஹா ஜபர் மஹ மஹ மஹ. சீன் ஹா ஜபர் சஹ சஹ. பா ஹா ஜபர் பஹ பஹ. தா ஹா ஜபர் தஹ தஹ. ச த த ச ஜபர் தஸ் தஸ். இது வந்து ச வந்து நார்மலாக மெலிசா ஓதுற எழுத்து தான். தஸ் தஸ். ஹ பாருங்க, ஹ ச ஜபர் ஹஸ் ஹஸ். காஃப் காஃப் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா இல்லையா? காஃப் தடிமனாக ஓதணும். காஃப் ச மெலிசா கஸ் கஸ். ஃபா ச ஜபர் ஃபஸ் ஃபஸ். ஃபா ஹ ஜபர் ஃபஹ் ஃபஹ் ஃபஹ். சீன் ஹ ஜபர் சஹ் சஹ் சஹ். ஷீன் ஹ ஜபர் ஷஹ் ஷஹ் ஷஹ். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா. இது நம்ம வந்து கல்கலா பண்ணி இருமுறைகள் ஓத போகிறதில்ல. ஆனால் ஹுருஃபே முஸ்தாலிக்கான ப்ரிஃபரன்ஸ் ஷஹ்.